உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லா வளமும் பலமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வளம் என்பது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே வளமை சேர்க்கக்கூடியது. பலம் என்பது உடல் பலம். இந்த உடல் பலத்தை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குடல் பலம் வேண்டும். நீ குடலை யாருமே வந்து பேணி பார்க்கறது கிடையாது. அது எண்ணி கூட பார்க்கறது நமக்கு என்ன, எல்லாத்தையும் உள்ள போடுறோம், அது என்ன பாடுபடுதுன்றது யாரும் யோசிக்கிறது கிடையாது. உடலை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு குடலை வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு தொப்பையை தான் வளர்த்துட்டு இருக்காங்க ஒழிஞ்சு உயிரை வளர்க்கவில்லை. உயிரை குன்றி கூனி குவித்து வைத்திருக்கிறார்கள். தொப்பையை தொப்பை தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம் ஜங்க் ஃபுட்டு. இந்த குடலை சுத்தம் செய்யும் முறை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்று. நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை தான் நீங்க பார்க்க போறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை. இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பேதி எடுத்தாங்க. யாரா எடுத்தாங்களா? இப்பெல்லாம் எடுக்கிறதே கிடையாது. இந்த குடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. அது அற்புதமான ஒரு வந்து ஒரு ஃப்ளூட்டுக்கு ஈக்குவலாக நம்ம அதை பாதுகாக்கணும். ஒரு ஃப்ளூட்டோட இசை எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இந்த குடலோடைய அந்த நாதமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நம்ம வயிற்றுக்குள்ள கடவுள் படைத்திருக்கிறார். அந்த அதுலேருந்து வரக்கூடிய பஞ்சபூதமும் பஞ்சமா சக்திகளும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே அதுக்குள்ள போயிட்டு மிகப்பெரிய ஒரு இசையாக நம்ம உள்ளுக்குள்ள இருக்கும். அதான் வந்து அந்த இசை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கேட்கும் இசையை சொல்லலை, உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சத்தமான அம்ச அம்சகரம்னு சொல்லுவாங்க. வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா நாராசமா இருக்கக்கூடாது, ஆனால் நாதஸ்வர சுரமாக இருக்க வேண்டும், அந்த இசையாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு நல்லது. இந்த குடல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை நம்மளுடைய ரொம்ப அழகாக அதை வந்து பேணி பாதுகாக்க வேண்டும், அதை சுத்தமாக வச்சுக்கணும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நான் சாப்பிட்றேன்ப்பா எல்லாமே வெளியில வந்துருச்சுப்பா, சான்ஸே கிடையாது. இப்போ கூடிய ஜங்க் ஃபுட் எல்லாம் நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாப்பிட்டீங்கன்னாக்கா செவன்ட்டி பர்சன்ட் தான் நீங்க வந்து மழமா வெளியில போதுமே ஒழிஞ்சு அழகா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போய் பாதி வந்து டிஸ்பேச் ரூம்ல போய் உட்காந்துக்கணும். யாருமே உட்காந்து அவ்வளோ அழகா உட்காந்து நம்ம மோஷன் போகிறதும் கிடையாது. அவசர அவசரமா ஓடுறோம். ஓகே, ஒரு செட் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த செட் வந்து வெயிட் பண்ணணும். நம்ம என்ன பண்றோம், ஆஹா இதோட முடிஞ்சிச்சு நம்ம டைம் ஆச்சுன்னு ஓடுறோம். அந்த செட் அப்படியே இறுகி கல்லாகி அது டெஸ்பேச் ரூம்ல இருந்துட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் கேஸ்ட்ரிக்காக மாறும், அதுவாக கேன்சராக மாறும். டெஸ்பேச் ரூம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடல் ஒரு பாதையில் பார்த்தீங்கன்னா இறுகி இருக்கும். ஆனால் ஒரு பாதை பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் லைஃப்ல போகிற மாதிரி இருக்கும், யாருக்கும் தெரியறதில்லை. அது முத்தி அது காடாசாகி அது கடசாகி அதுக்கப்புறம் சாக்கடையாகி அது ஸ்மெல் வரும்போது தான் ஆஹா நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னு ஒன்று வந்துருச்சு, ஐயோ இது ஹைப்பர் கேஸ்ட்ரிக்னு வந்துருச்சு, இது வந்து ருத்ரவாயுவாக மாறிடுச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நான் இறுகி கல்லான விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமா? ஸோ அதுக்கப்புறம் தான் அதில் தான் அந்த கல்லாகி அந்த இடத்துல தான் வந்து கேன்சர் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து வயிற்று புண்ணாகிறது எல்லாமே அதுக்கு தான். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குடலை நம்ம பார்க்கணும், அப்போதான் உடல் தானாக பொன்னிறமாக மாறும், நீண்ட ஆரோக்கியம் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் நிறைய மெடிசன் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நாட்டு மருந்து கடைக்குள்ள போனீங்கன்னாக்கா சூப்பரான ஒரே ஒரு மெடிசன் கிடைக்குது, அதான் நில ஆவரை பொடி.
இந்த நில ஆவாரை பொடி வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நில ஆவாரை இந்த குடல்ல வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது நம்மளோட வயிற்றை விட்டு போயிடும். அதே மாதிரி நீங்கள் த தவறுதலாக உண்ட உணவு இருக்குது பார்த்தீங்களா, ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுட் பாய்சன் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு ஒரு டேப்லெட் ஆக்கி தூக்கி போடுவோம். ஆனால் நம்ம எதாவது தவறுதலாக நம்ம சாப்பிட்ட உடனே இந்த உடம்பு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா அது பேதியாக்கி வெளியில தள்ள பார்க்கும். நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அதுக்கு ஒரு மாத்திரையை தூக்கி போடுவோம். ஐயோ இந்த பையன் வந்து பேதி மா பண்ணி அந்த விஷயத்தை வெளியில் தள்ளிடலான்னு பார்த்தேனே, இதை லாக் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு வாந்தியாக்க பார்க்கும். அதுக்கு நம்ம ஒரு டேப்லெட் போடுவோம். அது என்ன ஆகும், அதையும் ஸ்டாப் பண்ணிடுவோம். என்ன பண்ணுறது, மேலையும் தள்ளலை கீழையும் தள்ளலை, நான் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டிஸ்பேச் ரூமில் போய் அந்த பாய்சன் கண்டென்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஆக்கி விட்டுருவோம். நீங்கள் நார்மல் ஆயிடுச்சுன்னு நல்லா அழகாக சுற்றிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த பாய்சன் தான் போய் டிஸ்பேச் ரூமில் உட்காந்து, டிஸ்பேச் ரூம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த குடலோட இறுதியில் இருக்கக்கூடிய அந்த டெய்ல் பார்ட். ஸோ அது என்ன ஆகும்னா அது இருந்து அங்கேருந்து பாய்சன் ஆகி அங்கேருந்து வரக்கூடிய கேஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், மிகப்பெரிய விஷவாயுவாக உருவாக்கி நம்மளுடைய அழகு சொரூபம் நம்மளுடைய ஃபேஸே பல தேஜஸ் இல்லாமல் ரத்தத்தில் அது கலந்து அது டிகே ஆகி அதுக்கப்புறம் தசையில் போய் ஒவ்வொரு வியாதியும் கொண்டு வர்றது சாதாரணமாக இந்த விஷயத்துலையும் நமக்கு சாதாரணமாக இருக்குமா, சாதாரணமாக நம்ம சாச்சிரும். இந்த ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இது உள்ளே இருந்திருக்கும். ஸோ அதனால தான் நமக்கு எதுவாக இருந்தாலும் குடலை சுத்தம் செய்ய வேண்டும். அது இந்த நிலாவரை பொடி சூப்பராக ஒர்க் பண்ணும். நீங்கள் நைட்டு படுக்க போகும்போது ஒரே ஒரு டீஸ்பூன், உங்களுக்கு எப்போ மலச்சிக்கல் ஃபார்ம் ஆகுது, ரெகுலராக நார்மலாக இருக்குன்னா சந்தோஷம், இல்லை என்னைக்காவது சிக்கல் உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நில ஆவாரை பொடியை நீங்கள் என்ன பண்ணீங்க, நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப சிம்பிளாக கிடைக்கக்கூடியது. ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லா வெது வெதுப்பான வாட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் பேதியாகாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய எல்லா நச்சுத்தன்மையும் ஆட்டோமேட்டிக்காக பிளட்ல இருக்கிறத கூட எடுத்து வெளியில் கொண்டு வந்து விட்டுடும். ஸோ இதை தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது ஒரு நாள் எடுத்தீங்கன்னா ஒரு நாள் கேப் விட்டுறணும், அடுத்த நாள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு நாள் எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாலே போதும். ஒரு டென் டேஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி கேட்டிங்கன்னா இருபது நாள் கணக்கு வரும். பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்து பாருங்க, உங்கள் உடம்புல தேவையில்லாத கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, கெட்ட பாய்சன், கெட்ட எண்ணங்கள், கெட்ட வயிறுல என்னென்னலாம் உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ட ஜங்க் ஃபுட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டீராய்டில், அந்த நீங்கள் சாப்பிட்ட உணவுல இருக்கக்கூடிய, நீங்கள் சாப்பிட்ட மெடிசனோட ஸ்டீராய்டு, உணவுல இருக்கக்கூடிய பாய்சன் கண்டென்ட், அந்த கலரு, நீங்கள் இருக்கலாம் ஜூஸ் குடிக்கிறீங்க, எல்லாமே கலர் ஆட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் வெளியில தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் சிம்பிளாக நடக்கும், எந்த பக்க விளைவுமே இல்லாத கூட நிலாவரை பவுடர். ஸோ இதை எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா குடல் சுத்தமாக இருக்கும், உடல் பொன்னிறமாக மாறிக்கொண்டே இருக்கும். ஏன்னா பிளட் சுத்தமாகும், பிளட் கவுண்ட் ஏறும். ஸோ இப்படி நம்மளோட உச்சி முதல் பாதம் வரை எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கும். பஞ்சமா சக்திகளை அதாவது சக்திகளை அது இருக்கும். நிலம், அதாவது உடம்புல இருக்கக்கூடிய நிலம் தாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நிக்கிறீங்களா, அதோட தாது கால் தானாக உரியப்படும். மேல இருக்கக்கூடிய எனர்ஜி துரியம் எடுத்துக்கொள்ளும். வாதம் பித்தம் கபம் சமநீருக்கு வரும். இதுதான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒன்று. குடலை சுத்தம் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்துலலாம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் பேதி எடுத்தாங்க, இப்போ எடுக்கிறது இல்லை. நம்ம அப்படி இல்லை, எல்லா வரையும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. எல்லா இதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஏன் எல்லாத்துக்கும் மூலம்னு ஒன்று வருது கேட்டால் வைரஸ், அது கரெக்டாக மலக்குடலில் உட்காந்து மூலத்தை உருவாக்கும். மூலம் உள்ளவங்களும் இதை எடுத்துக்கலாம். மூலத்தில் இருக்கக்கூடிய வைரஸ் எல்லாத்தையும் பிச்சு தள்ளிடும். ஸோ மூலம் சீக்கிரமாக தெரியும். எப்பேற்பட்ட எந்த மூலமாக இருந்தாலும் இன்னைக்கு உடல் சூடு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அந்த சூடையும் இது ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இவ்வளோ மல்டி விஷயத்தை அந்த நிலாவரை பவுடர் வச்சிருக்கும் பொழுது ஏன் நம்ம அதை மிஸ் பண்ணணும்? ஸோ நிலா ஆவாரை பவுடர் உங்களை குடலை சுத்தம் செய்யும். வாழ்க்கையில நீண்ட ஆரோக்கியம், நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, டுவெண்ட்டி டேஸ் எடுக்கிறோம், கேப் விட்டுடுங்க. அடுத்த மாதம் உங்களுக்கு இதே பிரச்சனை இருக்கவே இருக்காது. இருக்கும் பொழுது ஒரு twenty days or ten days. So உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். எப்போல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி நிலாவரை பவுடரை நல்லா ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. உங்கள் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமாக கருதப்பட வேண்டும். அது மிளிரும், அது நீண்ட ஆயுளை தக்க வைத்துக் கொள்ளும். நன்றி, வணக்கம்.